வணக்கம் மக்களே, வீட்டில் இருக்கிற காய்கறியை வச்சு இன்றைக்கி ஒரு புளிக்குழம்பு பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்ப்போம். இந்த காய்கறியெல்லாம் பொடி பொடியாக நறுக்கணும் பார்த்துடுங்க. பாருங்கள், நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோமா. இதே இனி என்ன நான் இருக்கிறதையும் அரிஞ்சு வச்சுட்டு எப்படி பண்ணுதுன்னு காட்டேன். இது வந்து ஈஸியான மெத்தடில் அவசரமாக வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு இது பண்ணக்கூடியது. இதில் வந்து புளி, வெந்தயம், ஜீரகம், சாம்பார் பொடி, மிளகுத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் தான் சேரும். கொஞ்சோண்டு காயப்பொடியும் சேர்க்கணும். முருங்கைக்காய், இதுக்கு தக்காளி கொஞ்சம் நிறைய வேணும் பார்த்துடுங்க. புளிப்பு டேஸ்ட்டுக்கு சுவையை சேர்க்கும். அதனால் கொஞ்சம் தக்காளி நிறைய சேர்த்து ஒரு வெண்டைக்காய் சேர்க்குறோம் அரிஞ்சு. இந்த தக்காளி வந்து எங்கள் மாடியிலேருந்து நாங்கள் பறிச்சிட்டு வந்தது பார்த்துடுங்க. ஃப்ரெஷ்ஷான தக்காளி சூப்பராக இருக்குது. ஆர்கானிக் முறையில் விளைஞ்சது. காய்கறி எல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. இவ்வளோ புளியும் எடுத்து தண்ணியில் ஊற வைக்கணும். கூட்டு பண்ணதுக்கு சட்டி அடுப்பில் வச்சாச்சு. நல்லெண்ணெய் சேர்க்குறோம் கொஞ்சம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா இருக்கும். கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம். கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்க்குறோம். கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு சேர்க்குறோம். ஒரு ஸ்பூனு ஜீரகம் சேர்க்குறோம். இது இவ்வளோ பொரியணும். ரெண்டு பச்சை காஞ்ச மிளகாய் அதுவும் நல்லா பொரிஞ்சாச்சு. சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி சேர்க்குறோம். கொஞ்சம் கிண்டி வேக விட்டுக்கிட்டு இந்த காய்கறிகளெல்லாம் இதில் சேர்க்கணும் பார்த்துருங்க. தக்காளி நம்ம எவ்வளவு சேர்க்கிறோமோ அதுக்கு தக்கன ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இது வந்து பேச்சுலர்களுக்கும் செய்யலாம், அவசரமாக வேலைக்கு போகிறவங்களுக்கும் இது செய்யலாம். பருப்பு இல்லா பருப்பு தேங்காய் இல்லாமல் ஒரு புளிக்குழம்பு. இதுக்கு கூட பப்படம் வச்சு விரவி சாப்பிட்றதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதுக்கு கூட கத்தரிக்காய், வெள்ளரிக்காய், முருங்கைக்காய், வழுதனங்காய், தக்காளி எல்லாம் சேர்த்து இதை இந்த கொத்தவரங்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகு.
உப்பு சேர்த்து இதை கிண்டி விடணும் பார்த்துருங்க. கிண்டி விட்டு வேக விடணும். காய்கறி வெந்தாச்சு. இந்த புளி வெள்ளத்தை ஊற்றுறோம். இது கொஞ்சோண்டு புளி தான், ஒரு நெல்லிக்காய் அளவு கூட இல்லை, கொஞ்சோண்டு புளி. இதுக்கு கூட மல்லித்தூள், மிளகுத்தூள், வெந்தயத்தூள், மஞ்சள் பொடி இவ்வளவும் சேர்த்து கிண்டி விட்டு கொஞ்சோண்டு சாம்பார் பொடி சேர்க்கணும் பார்த்துருங்க. பாருங்க, எல்லாத்துக்கும் இவ்வளோ மஞ்சள் பொடி, இந்த சாம்பார் பொடி ஃப்ளேவர் அருமையாக இருக்கும். இதுக்கு கூட இனி கொஞ்சோண்டு காயப்பொடி சேர்க்கணும். கொஞ்சோண்டு காயப்பொடி காயப்பொடி வாசத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறோம். இதுக்கு கூட மல்லிக்கீரை உண்டுன்னா போட்டால் நல்லா இருக்கும். அதுக்கு மல்லிக்கீரை இல்லை, அதனால் கருவேப்பிலை போட்டு கூட்டு பண்ணியிருக்கோம். எப்படி காரசாரமான காய்கறி தொக்கு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம். அவ்வளவு சுவையாக இசியன முறையில் பண்ணக்கூடிய புளிக்குழம்பு, காய்கறி புளிக்குழம்பு. வணக்கம்.